எப்பா நம்ம ஒரு ஜாதியை சேர்ந்தவங்க, அவங்க ஒரு ஜாதியை சேர்ந்தவங்க, இது வந்து ஒத்து வராது. அதனால நீ கண்ணகியை போய் அவங்க வீட்டில் விட்டுட்டு நீ வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அட்வைஸ் பண்றார். சொல்ற, என்ன நீ வந்து பத்தாயிரம் பணத்தை வாங்கிட்டு வந்துட்டியா, நீ வந்து வீட்டில் வந்து தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கான், நீ என்னன்னா இல்லையே நான்லாம் பணம்லாம் ஒன்றும் வாங்கலையே அப்படின்னு. அவன் பணம் வாங்கலைன்னா வந்து சொல்ல வந்து ஒரே வந்து பயங்கர பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னோடனே, இல்லை நான் வந்து சொல்றதுக்கு வரேன்னு சொல்லிட்டு முருகேசனை வந்து ஐயாச்சாமியோட கூட்டிட்டு வரான். எங்கடா கண்ணகி அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இவருக்கு அதிர்ச்சி, இது என்ன நீ வந்து பணம் கடை வாங்கியிருக்கான்னு சொல்லி தானே நீ வந்து இது பண்ண, அதனால தானே நான் இது பண்ணேன்னோன்னா, அப்படி சொன்னாதானே நீ வந்து கூட்டி வருவ அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுக்கு வந்து விஷத்தை வந்து வாய் வழியா ஊத்துறாங்க, காது வழியாவும் வந்து அவங்க வந்து ஊத்துறாங்க.
ம், ம். ம். கூட்டு வருவ,
அதே போல முருகேசனுக்கும் வந்து இது பண்ணும்போது அவர் மறுக்கிறாரு. திருப்பி அவருக்கு வந்து கத்தியை வச்சு அறுத்து திருப்பி வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து அதை ஊற்றி ரெண்டு பேர்த்தையும் கொடூரமாக கொலை பண்ணிடுறாங்க. கொலை பண்ணி முடிச்ச உடனேயே அதை எப்படியாவது நிப்பாட்டுறக்காண்டி போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லேயும் வந்து என்னன்னா ஜாதி பேரை சொல்லிட்டு உங்களுக்கு என்ன இதுவா அப்படின்னு சொல்லிட்டு போங்கன்னு சொல்லி துரத்தி விட்றாங்க.
துரத்தி விட்டுறாங்க. ஓ, இந்த கொடுமை நடந்துகிட்டு இருக்க டைம்லயே
துரத்தி விட்டு எல்லாம் முடிஞ்சு ஆமாம் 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 அடுத்த நாள் காலையில வந்து இந்த செய்தி இறந்து போனது, அந்த எரிச்சது, இதெல்லாமே வந்து அந்த எல்லாம் பரவலாக பேசிக்கிட்டு இருக்கும்போது நக்கீரன் கோபால் அவருடைய அந்த மாமனார் இறந்ததுக்கு வந்து அவர் அங்க போறார். கண்ணகியினுடைய அப்பா அவர் வந்து திருப்பி முருகேசனுடைய அப்பாவை வந்து போர்ஸுக்குள்ள ஒரு இடத்துக்கு வந்து தூக்கிட்டு போய் வச்சு, இதை மாதிரி எங்க பாருப்பா இழப்பாகி போச்சு, எனக்கு என் பையன் என்னுடைய பொண்ணு இறந்து போச்சு, உனக்கு உன்னுடைய பையன் வளர்ந்தா இழப்பு ரெண்டு பேத்துக்கு தான், அதனால நாட்டையே உலுக்குன இந்த சம்பவத்துல இருபத்தி மூணாவது நாள் கோர்ட்ல பெயில் கொடுக்குறாங்க. அப்ப போலீஸ் சொல்றாங்க விசாரணை எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி.
வணக்கம், இது AranSei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு வழக்கறிஞர் கேசவன் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல நடைபெற்ற சாதி ஆணவ படுகொலை, kannagi murugesan இரண்டு பேர் படுகொலை செய்யப்படுகிறார்கள். இந்த படுகொலை சம்பவம் வெறும் தமிழ்நாட்டை மட்டும் உலுக்கல, இந்தியா முழுவதுமே ஒரு அதிர்வலையை ஏற்படுத்திய ஒரு படுகொலை. இது தொடர்பான விசாரணை கீழமை நீதிமன்றத்தில் நடைபெற்று, ஹைகோர்ட்ல நடைபெற்று, சுப்ரீம் கோர்ட்ல நடைபெற்று, சமீபத்தில் உச்சநீதிமன்றம் இந்த படுகொலை தொடர்புடைய நபர்கள் அவர்கள் அனைவருக்கும் வழங்கப்பட்ட தண்டனையை உறுதி செய்திருக்கிறது. அவ்வாறு உச்சநீதிமன்றத்தில் பாதிக்கப்பட்ட தரப்பினர் சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் குழுவில் நீங்களும் இடம்பெற்றிருக்கிறீர்கள் என்ற அடிப்படையில முதல்ல எங்க தரப்புல இருந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ ரெண்டாயிரத்தி மூன்றில் நடைபெற்ற அந்த நிகழ்வை எல்லாரும் மறந்து போயிருப்பாங்க. ஆஹ் மறக்கக்கூடிய விஷயம் கிடையாது. பொதுவா ஆஹ் என்ன நடந்துச்சு ரெண்டாயிரத்தி மூணுல, kannagi murugesan இருவருக்கும் நேர்ந்த அந்த கொடுமை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வழக்கு எப்படி நகர்ந்தது அப்படின்றத பற்றி நம்ம பேசலாம். என்ன நடந்தது இன்றைய தினம்?
முருகேசன் அவர் வந்து அந்த விருதாச்சலம் உப்பானத்தம் பகுதியை சேர்ந்தவர். அங்கிருந்து அவங்க மூங்கில்பட்டிக்கு வந்து அங்கே வந்து போகிறாங்க. முருகேசன் வந்து அவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் கெமிக்கல் இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சவர். கண்ணகி வந்து அதே போல அங்க அதே பல்கலைக்கழகத்துல அந்த பிகாம் தொடர்பான அந்த படிப்பு வந்து அங்க வந்து படிக்கிறாங்க.
வேற ஒரு கோர்ஸ் படிக்கிறாங்க. ம்.
அதுல அவர்களுக்குள்ள வந்து ஒரு பழக்கம், காதல் ஏற்படுது.
ம். ம்.
அதனால அவங்க மே மாசம் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி மூணுல ஒரு பதிவு திருமணம் வந்து அவங்க பண்ணிக்கிறாங்க.
ஆ.
பதிவு திருமணம் ரெண்டு பேரும் வேற வேற வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள்.
சரி, ரெண்டு பேரும் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள். ம்.
ஒரு பதிவு திருமணம் பண்ணிக்கிறாங்க.
ம்.
பதிவு திருமணம் பண்ணி அவங்கவுங்க வீட்டுல இருக்காங்க.
ஆ.
இவர் வந்து வீட்டில் யாருக்கும் வந்து சொல்லாம அவங்கவுங்க வீட்டிலேயே அவங்க வந்து இருக்காங்க.
வீட்டுக்குள்ள சொல்லாம, வீட்டுக்கிட்ட. ம். ம்.
அப்படி இருக்கும்போது இவர் பெங்களூர்ல வேலை பார்க்குறாரு.
ஆ.
பெங்களூர்ல இருந்து அவர் வந்து வருவார். வந்த பெரும்பாலும் வந்து அவங்களுடைய பெரியம்மா வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ராசாபாளையம், அதில் அவங்க வந்து அவர் வந்து இருப்பார்.
ஆ. ம்.
அப்படி இருக்கும் பொழுது ஏழாம் தேதி அப்போ வந்து அங்கே கண்ணகி வந்து காணோம்.
ஆ.
கண்ணகி அவங்க வீட்டில் இல்லைன்னொன்னுமே கண்ணகியினுடைய அண்ணன் மருதுபாண்டி அவர் வந்து அருவாளை எடுத்துட்டு வந்து இங்க வந்து உங்களுடைய வீட்டுக்கு வந்து முருகேசன் அவருடைய வீட்டுக்கு வந்து எங்க உங்க பையன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு.
ஆ. ஆ. ம். யார்? முருகேசன் வீட்டுக்கு. ம். சோ அந்த குடும்பத்துக்கு ஏற்கனவே இந்த காதல் பற்றி தெரியும். தெரியும்.
அவர் கண்ணகி வந்து இது பண்ண முருகேசன் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
ஆனா இவங்களுக்கு வந்து யாருக்கும் தெரியாது, முருகேசன் வீட்டுக்கு தெரியாது.
முருகேசன் வீட்டுக்கு தெரியாது. ம்.
அப்ப அவர் என்ன சொல்லி வராருன்னா, இந்த மாதிரி முருகேசன் வந்து என்கிட்ட ஒரு பத்தாயிரம் வாங்கிட்டு போயிட்டான், அதனால ஒழுங்கு மரியாதையை வந்து அவனை வந்து சொல்லி இல்லாட்டினா நான் வந்து எல்லாம் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இது பண்றாரு.
ஆ.
இப்போ இவர் சாமிக்கண்ணு அவங்களுடைய அப்பா, முருகேசனுடைய அப்பா, என் பையன் உங்ககிட்ட எப்படி வாங்கியிருக்கான், அது மாதிரி வாய்ப்பு இல்லையே, சரி எது அவன்னு சொல்லிட்டு பாக்குறேன்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் வந்து எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்க்க போறாங்க.
ம். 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 ம்.
பார்க்க போற இடத்துல பார்த்தா அங்க முருகேசன் கண்ணகியோட வந்து இருக்காங்க. அதை பார்த்தோன்னு அதிர்ச்சியாகி யார் அப்படிங்கிறத வந்து அவர் தெரிஞ்சுக்கிட்டு, எப்பா நம்ம ஒரு ஜாதியை சேர்ந்தவங்க, அவங்க ஒரு ஜாதியை சேர்ந்தவங்க, இது வந்து ஒத்து வராது, அதனால நீ கண்ணகியை போய் அவங்க வீட்டில் விட்டுட்டு நீ வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அட்வைஸ் பண்றார். அட்வை ஆமா அட்வைஸ் பண்ணிட்டு அவர் வந்து வந்துடுறாரு.
முருகேசனோட அப்பா
அதோட வந்து பார்த்தா முருகேசன் வரல, முருகேசன் வரல, க கண்ணகியும் வரல.
அன்னைக்கு வீட்டுக்கு வரல. ம்.
அதனால இவர் பயந்து போய் ஊருக்கு போனா அது பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து வெளியிலவே இருக்காரு.
ம். ம்.
உடனே அதே போல வந்து அவருடைய சித்தப்பா ஐயாச்சாமி அவர் இந்த வழக்குல வந்து குற்றவாளியா சேர்க்கப்பட்டார்.
கண்ணகியோட சித்தப்பா.
சிபிஐல வந்து முருகேசனுடைய சித்தப்பா ஐயாச்சாமி அவர் அந்த வழக்குல வந்து குற்றவாளியா வந்து சிபிஐயால வந்து அவர் மேல தாக்கல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சாங்க.
ம். முருகேசனோட சித்தப்பா. ம். ம். ம்.
அவர்கிட்ட இதே போல வந்து அடுத்து வந்து கேட்க மருது பாண்டி இது மாதிரி வந்து பையன் வந்து இது பண்றா இல்லாட்டி உன்னைய கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மிரட்டும் போது வந்து என்னன்னா அவர் எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணி பார்க்கும்போது அவர் ஒரு இடத்துல வந்து போய் பார்க்கறாரு.
யார்? மருது பாண்டி. ம். ம்.
அந்த டைமுக்கு அதுக்கு முன்னாடியே இவர் வந்து கண்ணகியை போய் இந்த ஐயாச்சாமியினுடைய மாமியார் வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வராங்க. அது இதுக்கு பக்கத்துல திருவண்ணாமலை பக்கத்துல அந்த இருக்கக்கூடிய அந்த ஊர்ல கொண்டு போய் அவங்க வந்து விட்டுட்டு வந்துடுறாங்க. விட்டுட்டு இவர் இதாக முருகேசன் இருக்காரு. இப்போ முருகேசன் இருக்கும்போது அதே மாதிரி வந்து சொல்கிறாரு, என்ன நீ வந்து பத்தாயிரம் பணத்தை வாங்கிட்டு வந்துட்டியா, நீ வந்து வீட்டில் வந்து தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கான், நீ என்னன்னா இல்லையே நான்லாம் பணம்லாம் ஒன்றும் வாங்கலையே அப்படின்னு. அவன் பணம் வாங்கலைன்னா வந்து சொல்ல வந்து ஒரே வந்து பயங்கர பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னோடனே, இல்லை நான் வந்து சொல்றதுக்கு வரேன்னு சொல்லிட்டு முருகேசனை வந்து ஐயாசாமியோட கூட்டிட்டு வராப்பு. வந்த உடனேயே சித்தப்பாவோட வராப்பு.
அவங்க சித்தப்பாவோட. ம்.
வந்த உடனேயுமே வந்து அங்கே பிடிச்சி இவங்க வந்து அடிச்சு அடிக்க ஆரம்பிச்சிடறாங்க.
மருதுபாண்டி.
ஆமாம், அவங்க அவங்க சேர்ந்த எல்லா பேருமே சேர்ந்து வந்து அடிக்க ஆரம்பிச்சிடறாங்க.
ம்.
எங்கடா கண்ணகி அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ இவருக்கு அதிர்ச்சி, இது என்ன நீ வந்து பணம் கடை வாங்கியிருக்கான்னு சொல்லி தானே நீ வந்து இது பண்ண, அதனால தானே நான் இது பண்ணேன்னு, அப்படி சொன்னாதானே நீ வந்து கூட்டி வருவ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதுக்காக தான் சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரை வந்து மிக ரொம்ப கடுமையாக உடையெல்லாம் அவுத்துட்டு சட்டியோட வச்சு அவங்கள வந்து ரொம்ப அந்த ஊர்ல கோவில் முன்னாடி அந்த ஒரு இதுல வந்து கட்டி வச்சு அவரை வந்து மிக கடுமையா வந்து அடிக்கிறாங்க.
ம். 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 கூட்டு வருவ. ம். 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 ஓகே. முருகேசன் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்.
முறி ஆமா, பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். அவரை மிக ரொம்ப கடுமையா வந்து அடிக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ இவங்கெல்லாம் வீட்டுக்கு போனவங்கன்னா யாரும் இவங்களால வந்து ஒன்றும் அவரை காப்பாற்ற முடியல, எதுவும் பண்ணல. மக்கள் எல்லாம் கூட்டமாக கூட்டமாக இருந்து எல்லாமே நடக்கிறதெல்லாம் பார்க்குறாங்க. பட் எது வரல, கும்பலாக வந்து அவரை வந்து அடிக்கிறாங்க, இது பண்றாங்க, எங்க இருக்காங்கன்னு கேட்டு மிக கடுமையா சித்திரவதை பண்றாங்க. பட் அவர் வந்து அதை சொல்லவே இல்லை, கண்ணகி எங்க இருக்காங்கன்னு சொல்லலை.
கண்ணகி எங்க இருக்காங்கன்னு சொல்லல.
கடைசியில் என்னன்னா, அங்க நெய்வேலி அந்த நிலக்கரி தொலை போடுவாங்க, போர், பெரிய போர் ஒன்று போடுவாங்க. அந்த போர்ல வந்து இவரை கட்டி இறக்குறாங்க. அதுல தலைகீழ கட்டி அவரை இறக்கும்போது அப்புறம் அவரை இரவு நேரத்துல ரொம்ப கட்டி உச்சகட்ட இதுல சித்திரவதையில வந்து அவர் வந்து சொல்லிடுறாரு.
ஆ. ம். கொடுமையை பண்ணும் பொழுது. ம். சரி, இதற்கிடையில இதெல்லாம் நடக்கும் பொழுது முருகேசனுடைய உறவினர்கள் யாரும் காவல்துறைக்கு போகலையா? அதை தடுத்து நிறுத்தணும்னு செய்ய முடியலையா? இல்ல அவங்களையும் வந்து அவங்க கட்டுப்படுத்தி வச்சிருந்தாங்களா?
இல்ல அது என்னன்னா வந்து உங்களை அவங்களால எல்லாமே ஹெல்ப்லெஸ் சூழல்ல இருக்காங்க. அது பொண்ணு வந்துட்டா வந்து விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரியான இதுதான் இருக்காங்க.
நம்பிக்கையில இருக்கிறாங்க,
ஏன்னா ஏற்கனவே அதுக்கு முன்னாடி இந்த முருகேசன் வர்றதுக்கு முன்னாடி அவருடைய தம்பி ஒருத்தர் வந்து வர வர வந்து ஒரு சின்ன பையனை வந்து அவரை வந்து இதே போல அவங்க அண்ணன் எங்கடான்னு கேட்டு அவரை குடிநீர் தொட்டி கீழே இருக்கக்கூடிய அந்த ரூம் மோட்டார் ரூம்ல வந்து அதை வந்து அடைச்சு வச்சிடறாங்க. அந்த வர வரைக்கும் அவன் விட மாட்டேன்னு சொல்லி அடைச்சு வச்சிடறாங்க. அதுக்கு பிறகு திருப்பி அவரை வந்து அனுப்பிடுறாங்க, வந்துட்டான்னு சொல்லிட்டு அவரை வந்து அனுப்பி விடுறாங்க.
அமிச்சிடுறாங்க.
அந்த சுரங்கத்துக்காக தோன்ற மிகப்பெரிய ஆழமான குழி இருக்கு.
ஆ.
அது நார்மலா ஒரு முந்நூறு அடி குழி இருக்கு.
அப்பா,
அப்ப அந்த இதுல அவரை வந்து தலைகீழ கட்டி உள்ள இறக்குற முருகேசனை தலைகீழ கட்டி இறக்குறாங்க.
முருகேசனே இறக்குறாங்க,
அப்ப அவர் வந்து எங்க இருக்காங்கன்னு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அப்பதான் சொல்றாரு, இதை மாதிரி ஐயாசாமி அவர் அவருடைய மாமியார் வீட்டுல இருக்காங்கன்ற தகவல் சொல்றாரு.
உண்மையை சொல்லிடுறாரு. ம்.
அப்ப உடனே ஒரு கார் ஒன்று எடுத்து அவங்களுடைய காரை எடுத்து அதுல ஐயாசாமியை பலவீ பலவந்தமா அவரை ஏற்றி கூட்டிட்டு போறாங்க.
திருவண்ணாமலைக்கு.
சரி, அங்க வந்து அவங்க கண்ணகி இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து கூட்டிட்டு போறாங்க.
ஓகே.
கூட்டிட்டு வந்தோன்னா அவங்கள வந்து திருப்பி அந்த கரும்புத்தோட்டம் முந்திரி காட்டுல வச்சு அவளை ரொம்ப வந்து இதாக அசிங்கமாக கேவலமாக பேசி இதுக்கு மாதிரி இது பண்ணிட்டீங்க சொல்லி விஷத்தை ஊற்றி கொல்றாங்க. அப்ப விஷத்தை வந்து எது பண்ணாங்க மறுக்கிறாங்க. விஷத்தை வந்து
எப்படி விஷம் ஊத்துறாங்க, என்ன, யார் அந்த வேலையெல்லாம் செய்யறது?
அது வந்து மருதுபாண்டியன் தான் அவர் அந்த வேலையை வந்து அவர் வந்து கண்ணகியை வந்து இது பண்ணிட்டு அவங்கள வந்து தாக்கி அவங்களுக்கு வந்து விஷத்தை வந்து வாய் வழியா ஊத்துறாங்க, காது வழியாவும் வந்து அவங்க வந்து ஊத்துறாங்க.
கண்ணகியே கூட்டு வந்து
அதே போல முருகேசனுக்கும் வந்து இது பண்ணும்போது அவர் மறுக்கிறாரு. திருப்பி அவருக்கு வந்து கத்தியை வச்சு அறுத்து திருப்பி வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து அதை ஊற்றி ரெண்டு பேர்த்தையும் கொடூரமாக கொலை பண்ணிடுறாங்க. கொலை பண்ணி முடிச்ச உடனேயே அதே போல பாடி எடுத்து வந்து டிஸ்போஸ் எரிச்சிடுறாங்க.
ரெண்டு பேர் பாரியும்.
ரெண்டு பேருடைய பாடியை வந்து அவங்க வந்து அதை தனித்தனியாக வச்சு எரிச்சிடுறாங்க. அப்போ இது எல்லாம் நடக்கும்போதே வந்து அவங்களுடைய அம்மா எல்லாம் போய் வந்து அவங்க கதறாங்க, இது வந்து தடுக்கிறாங்க. அவங்களால எதுவுமே முடியல.
ஓ, அவங்க முன்னாடி தான் இதெல்லாம் நடக்குது,
முருகேசனுடைய அம்மா வந்து இது பண்ண முடியல. அப்போ அது எப்படியாவது நிப்பாட்டுறக்காண்டி போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லேயும் வந்து என்னன்னா ஜாதி பேரை சொல்லிட்டு உங்களுக்கு என்ன இதுவா அப்படின்னு சொல்லிட்டு போங்கன்னு சொல்லி துரத்தி விட்டுறாங்க.
துரத்தி விட்டுறாங்க. ஓ, இந்த கொடுமை நடந்துகிட்டு இருக்க டைம்லயே
துரத்தி விட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆமா ஆமா ஆமா. அடுத்த நாள் காலையில வந்து இந்த செய்தி இறந்து போனது, அந்த எரிச்சது, இதெல்லாமே வந்து அந்த எல்லாம் பரவலா பேசிக்கிட்டு இருக்கும்போது நக்கீரன் கோபால் அவருடைய அந்த மாமனார் இறந்ததுக்கு வந்து அவர் அங்க போறார். போகும் பொழுது அங்க இருக்கக்கூடிய அந்த உளவுத்துறை அதிகாரிகிட்ட வந்து என்ன இந்த மாதிரியான செய்தியை வருது, என்ன நீங்க பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து கன்சர்ன் இதுக்கு வந்து தகவல் வந்து தெரிவிக்கிறார். அந்த போலீஸ் உளவுத்துறையில் இருக்கக்கூடிய அந்த போலீஸ் வந்து தகவல் தெரிவிக்கிறாங்க. அவங்க வந்து ஊர்ல வந்து போலீஸ் வந்து பார்த்துட்டு யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்க முன் வரலன்னு சொல்லிட்டு அவங்களும் அதுல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஒரு தகவல், ஒரு குற்றம் நடந்திருக்குன்ற தகவல் தெரிஞ்சா உடனடியாக வந்து அவங்க வந்து இது எடுக்கணும், போலீஸ் நடவடிக்கை எடுக்கணும். ஆனா அதை பத்தி எந்த விதமான ஒரு இது இல்லை, யாருமே புகார் கொடுக்க யாரும் முன் வரலைங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க அதோட வந்து விட்டுறாங்க.
நக்கீரன் கோபால் அவர்கள் இந்த விஷயத்துல தலையிட்டு போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ண பிறகும் போலீஸ் நடவடிக்கை எடுக்கல.
அந்த இதுல வந்து அது இது பண்ணல. போய் அவர் வந்து தகவல் வந்து அவங்களுக்கு போகுது. ஆனாலுமே அவங்க செய்ய வேண்டிய வேலையை அதுல வந்து செய்யலை. இதுக்கிடையில கூடிய அனைத்து ஜனநாயக சக்திகளை வந்து பெரிய அளவுல போராட்டம் நடத்துறாங்க. அப்புறம் போராட்டம் நடத்துவதனுடைய விளைவாக வந்து ஆஹ் கொஞ்சம் நெருக்கடிகள் வருது. நெருக்கடி வரும் பொழுது என்ன பண்றாங்க, கண்ணகியினுடைய அப்பா அவர் வந்து திருப்பி முருகேசனுடைய அப்பாவை வந்து போர்ஸுக்குள்ள ஒரு இடத்துக்கு வந்து தூக்கிட்டு போய் வச்சு, இதை மாதிரி எங்க பாருப்பா இழப்பாகி போச்சு, எனக்கு என் பையன் என்னுடைய பொண்ணு இறந்து போச்சு, உனக்கு உன்னுடைய பையன் வளர்ந்தா இழப்பு ரெண்டு பேத்துக்கு தான், அதனால காம்ப்ரமைஸா போகும்னு சொல்லிட்டு ஒரு போர்ஸுக்குள்ள ஒரு காம்ப்ரமைஸ், ஒரு வக்கீலை வச்சு காம்ப்ரமைஸ் வந்து இது பண்றாங்க.
காம்ப்ரமைஸ் பேசுறேன்.
அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து இது பண்றாங்க. ப்ரெஷர் வந்து இதாகமே ஒரு போலீஸ்ட போய் ஒரு புகாரா வந்து போகுது. அது அது எல்லாமே வந்து அதனா ஒரு விஓ வந்து புகார் கொடுத்தது மாதிரி இது எல்லாமே காவல்துறையால் செட் பண்ணப்பட்டது. இது எதுவுமே அது அவங்க சொன்னது மாதிரியான எதுவுமே நடக்கல. இவராகவே எனக்கு மனசு கேட்கல, ஒரு மாதிரி ரொம்ப இதா இருக்கு, அதனால நான் வந்து ஒரு புதல் வாக்குமூலம் கொடுத்த மாதிரி வந்து என்னன்னா முதல்ல இவர் விஏஓட்ட வந்து புகார் வாங்கி அப்புறம் வந்து இந்த கன்ஃபஷன் இதெல்லாம் வாங்கி அதுல வந்து இந்த வழக்கு ஸ்டார்ட் பண்ற மாதிரி இவங்கெல்லாமே வந்து நடந்தது ஒண்ணு, இவ இவங்களா ஒரு கதையை ஜோடிக்கிறாங்க.
நடந்தது ஒண்ணு, இவங்க எழுதின கம்ப்ளைண்ட் ஒண்ணு ஒண்ணு
இது மாதிரி அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அசிங்கமா இருந்ததுனால கண்ணகி அவருடைய தரப்புல இருந்து நாங்க விஷத்தை ஊத்தி கொடுக்கவும் அதை வாங்கி கண்ணகி வந்து அதை குடிச்சிட்டதாகவும், ஆஹ் முருகேசன் தரப்புல வந்து என்னன்னா அவங்க வந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து என்னன்னா அந்த ஐயாசாமி இவங்க வந்து விஷத்தை கொடுத்ததா, அதனால வந்து அவங்க வந்து ரெண்டு பேருமே வந்து இறந்து போயிட்டாங்க, நாங்க அப்ப பணத்தை எரிச்சிட்டு இருந்த மாதிரி மொதல் ஒரு கதையை வந்து ஜோதிச்சு இந்த பக்கம் நாலு பேர் இந்த பக்கம் நாலு, வழக்கமா என்ன பண்ணுவாங்க காம்ப்ரமைஸ் ஆகிற இது மாதிரியான இது பண்றக்காண்டி எப்பவுமே வந்து போட்டு கேஸ் போட்டாலே ஒரு கவுண்டர் கேஸ் போடுவாங்க. அதே போல இதுல வந்து என்னன்னா இந்த பக்கம் ஒரு நாலு பேர் கண்ணகி தரப்புல ஒரு நாலு பேர், முருகேசன் ஒரு நாலு பேர் மேல போட்டு வழக்கு போட்டு அவங்க எல்லா பத்தியும் ரிமாண்ட் பண்ணிடுறாங்க.
கண்ணகி தரப்புல நாலு பேர், முருகேசன் தரப்புல நாலு பேர் மேல வழக்கு.
ரிமாண்ட் பண்ணி ஜெயில கடலூர் ஜெயில இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு அவங்களே வக்கீல வச்சுட்டு வந்து எது எடுக்கிறாங்க. இருபத்தி மூணு நாள் நாட்டையே உலுக்குன இந்த சம்பவத்துல இருபத்தி மூணாவது நாள் கோர்ட்ல பெயில் கொடுக்குறாங்க. அப்ப போலீஸ் சொல்றாங்க விசாரணை எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவரு பஞ்சாயத்து பிரசிடண்டா இருந்தவர், கண்ணகியினுடைய அப்பா துரைசாமி, அவரு பஞ்சாயத்து பிரசிடண்டா இருந்ததுனால அந்த முப்பது நாள் வந்து அவர் வந்து இதுல இருந்ததுன்னா அவருடைய பதவி வந்து பறிக்கப்படும் அப்படின்றதுக்காக இந்த விஷ இந்த விஷயத்தை சொல்லி அவருக்கு பெயில் கொடுக்குறாங்க.
ஓ, அப்பயும் அவரை காப்பாத்த நினைச்சிருக்காங்க.
இந்த விஷயத்தை சொல்லி அவருக்கு வந்து இருபத்தி மூணு நாள்ல பெயில் எல்லா பேத்துக்கும் கொடுக்குறாங்க.
ஆ
அப்புறம் அதுல இருந்து வந்தோடனே நம்முடைய மூத்த வழக்கறிஞர் தோழர் அவர் ரத்னா சார், அவருடைய வழிகாட்டுன பேரு, அவர் இந்த வழக்குல ஆரம்பத்துல இருந்து இதுல கடுமையா பணி செய்து இன்ன வரைக்கும் வந்து அவர் தான் இதுல வந்து பார்த்துக்கிட்டு இருக்கார்.
ரத்னம், தோழர் ரத்னம்,
ரத்னம், தோழர் ரத்னம் அவர் தான் பார்த்து இங்க வந்த உடனேயே அவங்க பிணையில இருந்து வந்தோடனே இது எவ்வளவு வந்து பொய்யா இந்த இதெல்லாம் செஞ்சிருக்காங்க, எங்க அப்பாவிகளை எல்லாம் குற்றவாளியா சேர்த்திருக்காங்க, அப்ப இந்த காவல்துறை விசாரணை சரியில்லை, இதை வந்து நீங்க சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையுமே உயர்நீதிமன்றம் பரிசீலனை செய்து இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு ஆமா அவருடைய எடுத்த முயற்சி அதுல வந்து சிபிஐக்கு மாத்துறாங்க.
தோழர் ரத்னம் எடுத்த முயற்சி இது. ம்
சிபிஐக்கு மாத்தின பிறகு சிபிஐ இதை விசாரிக்குது. சிபிஐ விசாரித்து ஒரு பதினைந்து பேர் மீது வந்து அவங்க வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றாங்க.
அந்த பதினஞ்சு பேர்ல முருகேசன் தரப்புல இருந்து யாரா இருக்காங்களா?
பொய் அவங்க ரெண்டு பேர் அங்க ஐயாசாமி சித்தப்பா, அப்புறம் இன்னொருத்தர் வந்து ஏ ஃபோரு ஏ நைன், அந்த ரெண்டு பேர் ரெண்டு பேர்த்தையும் வந்து அவங்க வந்து இது வந்து குற்றவாளியா வந்து சேர்க்கிறாங்க.
ஓ, ஓகே ஓகே சேர்க்கிறாங்க. சிபிஐயும் ரெண்டு பேரை சேர்க்குது.
சிபிஐ ரெண்டு பேர் வந்து சேர்க்கிறாங்க.
ம்
ஏற்கனவே காவல்துறையால் சேர்க்கப்பட்ட அவங்கள வந்து அப்பாவி அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து அதுலயும் வந்து குறிப்பிடுறாங்க. அதனாலதான் அந்த தீர்ப்புல வந்து விடுதலை கீழமை நீதிமன்றம் விடுதலை பண்ணதுல அவங்களுக்கு இழப்பீடு தர சொல்லி பொய்யாக வழக்கு சேர்க்கப்பட்டவங்களுக்கு இழப்பீடு கீழமை ஆஹ் பதினைந்து பேரு மேல சிபிஐ தாக்கல் செய்தது.
காவல்துறையால் பொய்யாக அந்த வழக்குல சேர்க்கப்பட்டவங்களுக்கு இழப்பீடு தர கீழமை நீதிமன்றம் உத்தரவு போட்டுச்சு.
அதிலும் கூட என்னன்னா ஆஹ் முருகேசனுடைய தாயார் சின்ன பிள்ளைய வந்து அவங்க வந்து சாட்சியாக வந்து அதுல வந்து விசாரிக்கல விசாரிக்கல அப்புறம் அதற்காக வந்து அவங்கள நீதிமன்ற சாட்சியாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனு தாக்கல் பண்ணி அதுக்கு பிறகு சிபிஐயே வந்து அவங்கன்னா அவங்கள வந்து ப்ராசிக்யூஷன் விட்னஸாகவே வந்து விசாரிச்சு அப்புறம் அதன் பேர்ல வந்து தீர்ப்பு ஆஹ் வந்தது வந்துருச்சு.
இப்ப கீழமை நீதிமன்றத்துல என்ன தீர்ப்பு வந்துச்சு?
கீழமை நீதிமன்றத்தில் பதிமூணு பேர் குற்றவாளிகள் என தீர்மானிக்கப்பட்டு இரண்டு பேர் காவல்துறையினர், தமிழ்மாறன் மற்றும் செல்லக்கன், இரண்டு பேர் வந்து வழக்கு வந்து பதிவு செய்தவர்கள்.
ஓ, பொய்யாக வழக்க பதிவு செஞ்சவங்க.
பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்கள் மீது அதிகபட்ச அதிகபட்ச அளவு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு தெரிந்தும் கூட அவங்க மேல பொய் வழக்கு போட்டவங்க தங்களுடைய கடமையை வந்து பொய்யாவணப்படை இந்த மாதிரி இந்த இதுல வந்து என்னன்னா அவங்களுக்கு வந்து என்னன்னா எஸ்சிஎஸ்டி ஆக்ட் மற்றும் வந்து ஐபிசியில வந்து அவங்க மேல வந்து அவங்க மேல அந்த குற்றச்சாட்டுகளை போட்டு அந்த குற்றச்சாட்டுகள் நிரூபணம் செய்யப்பட்டதாக இரண்டு பேர்த்துக்குமே அவங்க வந்து ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க.
தண்டனை கொடுக்குறாங்க, ஆயுள் தண்டனை.
ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க.
பதிமூணு பேருக்கு என்ன தண்டனை?
பதிமூணு பேர்த்துக்கும் வந்து என்னன்னா பன்னிரெண்டு பேர்த்துக்கு ஆயுள் தண்டனை. ஒருவர் இதில் வந்து கண்ணகியினுடைய சகோதரர் மருதுபாண்டியனுக்கு வந்து தூக்கு தண்டனை வந்து கொடுக்குறாங்க.
ம் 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 தூக்கு தண்டனை. அவர் தான் முன்னின்று இதெல்லாம் செஞ்சாருன்றது.
முன்னின்று இது பண்ணாரு அப்படின்னா அவருக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
இதை எதிர்த்து குற்றவாளிகள் தரப்பில் வந்து உயர் நீதிமன்றத்தில் வந்து அணுகிறாங்க. உயர் நீதிமன்றத்தை அணுகும்போது உயர் நீதிமன்றம் வந்து அந்த மரண தண்டனையை, அவருக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை மட்டும் ஆயுள் தண்டனையாக குறைக்கிறாங்க.
குறைக்கிறாங்க,
அதே போல வந்து இரண்டு பேர்த்தை வந்து சாட்சியங்கள் வந்து போதுமானதாக இல்லைன்னு சொல்லி இருவரை வந்து விடுதலை செய்கிறாங்க.
விடுதலை செய்யறாங்க. ஓகே,
அதே போல காவல்துறையில் இந்த எஸ்ஐக்கு கொடுக்கப்பட்ட அந்த தண்டனை வந்து குறைக்கிறாங்க, இரண்டு ஆண்டுகளாக வந்து குறைக்கிறாங்க. அப்ப இந்த அடிப்படையில வந்து உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வந்து கொடுத்துருச்சு. உயர்நீதிமன்ற தீர்ப்பு வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து வழங்கப்பட்டது.
கொடுக்குறாங்க. ஓகே,
அதை எதிர்த்து வந்து உங்களுக்கு உச்ச நீதிமன்றத்துல வந்து அவங்க வந்து மேல்முறையீடு வந்து அவங்க வந்து போறாங்க.
மேல்முறையீடு செய்யறாங்க.
அந்த எஸ்எல்பி வந்து விசாரணை நடக்குது. அவங்க பிணை இருக்கா, பிணை வந்து அவங்களுக்கு கொடுக்கல. முதல்ல யாருக்கு கொடுக்குறாங்கன்னா தமிழ்மாறன் குறைவான தண்டனை அவருக்கு தான் வந்தது. அதுல வந்து மிக ஒரு பாதி தண்டனையை கழிச்சிட்டதுனால ஃபர்ஸ்ட் அவருக்கு கொடுக்குறாங்க. இருபத்தி மூணுலயே வந்து அவருக்கு கொடுத்துறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து அவர் செல்லக்கண் அதுல இன்ஸ்பெக்டரா இருந்தவர், அவருக்கு வந்து அவருக்கு அவருக்கான பிணை வருது. அப்போ உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இவர் நேரடியான அந்த குற்றத்துல அந்த கொலையில வந்து இவர் பங்கு பெறல, அதனால இவருக்கு வந்து பிணை கொடுக்குறோம். மித்தவங்களை பொறுத்த அளவுக்கு வந்து அப்படியே தான் இருக்கு. என்ன மனு வந்து என்னன்னா அது வந்து இதாகவே இல்லை. அல எஸ்எல்பியை வந்து முதல்ல அதை வந்து எடுத்துக்கிட்ட விசாரணை எடுத்துக்கிட்டு தான் அதுக்கு பிறகு பண்ணுவாங்க. அப்போ அதெல்லாம் அட்மிட் பண்ணவே இல்லை.
எவ்வளவு நாள் அந்த விசாரணை நடந்தது?
ஐந்து நாள் இதுக்காக வந்து விசாரணை வந்து நடந்தது.
இப்போ உச்சநீதிமன்றத்துல வாதிட்ட வழக்கறிஞர்களினுடைய குழுவில் நீங்க இடம்பெற்றிருக்கீங்கன்ற அடிப்படையில என்ன வாதம் உங்கள் தரப்புல இருந்து முன்வைக்கப்பட்டது, பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து முன்வைக்கப்பட்டது?
பாதிக்கப்பட்ட தரப்புல வந்து இது எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் சுதந்திரம் வாங்கின பிறகும் இதை போல கொடுமைகள்லாம் வந்து நடக்குது.
சாதிய ஆணவ கொலை நடந்திருக்கு,
ஆமா, இது மாதிரியான இதெல்லாம் நடக்குது. இது சட்ட ரீதியாகவும் இது மிக வலுவான சாட்சியம் இருந்ததுனால குற்றவாளிகள் தரப்பில் வந்து தாக்கல் செய்யப்பட்ட மனுவை தள்ளுபடி பண்ணணும் அப்படிங்கிறதா எங்களுடைய பிரதானமா எங்களுடைய ஆர்குமெண்டா இருந்தது. இதுல என்னென்ன நடந்ததுங்கிறத ஒரு எட்டு ஒன்பது ஈவெண்ட்ஸ் இருக்கும். முதல்ல வந்து அவர் வீட்டுல வந்து மிரட்டிட்டு போனது, அம்பியை வந்து அடைச்சு வச்சது, அதுக்கு பிறகு முருகேசனை வந்து கோயில் முன்னாடி வச்சு வந்து சித்திரவதை பண்ணது, அதுக்கு அடுத்து வந்து இங்கிருந்து கண்ணகியை போய் கூட்டிட்டு வந்து வந்தது, வந்ததுக்கு பிறகு அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணது, அப்புறம் அதோட வந்து அவங்களை கொலை செய்தது, அதுக்கடுத்து இது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்று ஒவ்வொரு ஈவெண்ட்ஸாக நாங்கள் வந்து போட்டு வந்து எங்கள் தரப்பில் வந்து ஒரு இதாகவும் வந்து ரிட்டர்ன் சப்மிஷனாகவும் நாங்கள் வந்து கொடுத்தோம்.
அடைச்சு வச்சது, சித்திரவதை பண்ணது, ம். ம். ஆ.
அப்போ இதையெல்லாம் வந்து பரிசீலனை செய்து வந்து அவர்கள் தாக்கல் செய்த அத்தனை மனுவையும் வந்து தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை உறுதி செய்திருக்கிறது. அதாவது வந்து அதில் வந்து பதினோரு பேரில் பத்து பேர்த்துக்கு வந்து ஆயுள் தண்டனை. ஏன்னா கீழமை நீதிமன்றம் ரெண்டு பேர்த்த விடுதலை செய்தது, உயர்நீதிமன்றம் ரெண்டு பேர்த்த விடுதலை, ஒருத்தருக்கு வந்து தண்டனை குறைச்சிருக்கு, தமிழ்மாறன் அவருக்கு தண்டனை குறைச்சிருக்கு. அப்ப என்ன உயர்நீதிமன்றம் கொடுத்ததோ அந்த தீர்ப்பை வந்து மீண்டும் உறுதி செய்தது. அதில் வந்து இப்போ பத்து பேருக்கு ஆயுள் தண்டனை, ஒருத்தருக்கு தண்டனை குறைந்த அந்த ரெண்டு வருஷம் தண்டனை, இதை வந்து உறுதி செய்திருக்கு.
அதுல வந்து கண்ணகியினுடைய உறவினர்கள் எத்தனை பேரு ஊர்ல இருக்கக்கூடியவங்க?
இந்த ரெண்டு பேர் காவல்துறையினருங்க, அது போக மற்ற எல்லா பேருமே அவங்க ஊர்ல ஊரை
ஆ. ஸோ இதுல வந்து இவர் தரப்புல, முருகேசன் தரப்புல இருக்கவங்க யாரும் கிடையாது.
இல்லை, அவங்களதான் வந்து கீழமை நீதிமன்றமே வந்து பொய்யாக வந்து அவங்க வந்து சிபிஐயும் வந்து விசாரணையிலையும் வந்து தவறாக சேர்த்தாங்க.
விடுதலை செஞ்சுட்டாங்க, மேல வழக்கு போடப்பட்டது,
அவங்கள வந்து கீழமை நீதிமன்றமே விடுதலை செய்தது.
விடுதலை செஞ்சிருச்சு.
அவர்களுடைய விடுதலை ஏற்று சிபிஐ வந்து அப்பீல் எதுவும் வந்து பயில் பண்ணல.
ஒரு நீதி கிடைக்கிறதுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் விஷயத்துல மிக நீண்ட போராட்டம்.
ஒரு மிக நீண்ட ஒரு போராட்டம் தான் போராட்டம் தான் இது.
இந்த போராட்டத்தை முன்னின்று நடத்திய நபர்கள் யார், அவர்களுடைய பின்னணி என்ன?
முக்கியமாக தோழர் ரத்தனம்
இந்த கேள்வியை முன்வைப்பதற்கு காரணம், இன்னைக்கு வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் எங்களை பார்த்துக் கொள்கிறோம், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்காக இன்னொரு சமூகத்திலிருந்து இல்ல இன்னொரு நபர்கள் வர தேவை கிடையாது அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் முன்வைக்கப்படுது. ஸோ அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு நபருக்கு நேர்ந்த ஒரு கொடுமை, அதற்காக ஒரு மிக நீண்ட போராட்டம், அந்த போராட்டம் இன்னைக்கு வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்ற அடிப்படையில் இந்த போராட்டத்துல பின்னணியாக இருந்தக்கூடிய நபர்கள் யார் அப்படின்றத கேட்க வேண்டிய தேவை இருக்கு. அதன் அடிப்படையில தான் இந்த கேள்வியை நான் முன்வைக்கிறேன்.
படு ஆணவ படுகொலை கண்டித்து மிகப்பெரிய அளவுல தமிழகம் முழுக்க போராட்டம் நடந்தது. அனைத்து தரப்பிலும் வந்து இதற்கு வந்து மிகப்பெரிய போராட்டம், ஒரு ஜனநாயக சக்திகளுடைய மிகப்பெரிய போராட்டத்தினுடைய பின்னணியில தான் இந்த இது நடந்தது. அப்புறம் ரத்தனம் தோழரை பத்தி அவர் தெரியும். அவர் வந்து ஒரு இடதுசாரி, பௌத்தத்தை வந்து அதை வலியுறுத்தக்கூடிய ஒரு அம்பேத்கருடைய அந்த கொள்கைகளை வந்து தாங்கி வழி வழி நின்று நிற்பவர். அவர் தன்னை இடதுசாரியாகத்தான் நம்ம வந்து அவர் பௌத்த பொதுவுடைமை முன்னணின்னு தான் அவருடைய இதுவே இதாவே வந்து அவர் செயல்பாடே எதுக்கு. அதற்கு பிறகு இந்த வழக்கில் வந்து ஆஜரானவங்க சொல்றேன், உயர்நீதிமன்றத்துல வந்து பியூசிஎல் உடைய தேசிய செயலாளர் வந்து சுரேஷ் அவர் வந்து ஆஜரானார்.
சுரேஷ்
அவர் பல்வேறு தொழிற்சங்கங்களுக்கு வந்து வழக்கு நடத்தக்கூடிய மூத்த வழக்கறிஞர் வி பிரகாஷ் அவர் வந்து ஆஜராயிருக்கார்.
ஆஜரா, அவரும் ஒரு இடதுசாரி.
அவர் வந்து அவர் வந்து இது பண்ணார். அப்புறம் இதுல இப்போ உயர் நீதிமன்ற நீதிபதியா இருக்கக்கூடிய லட்சுமி நாராயணன் அப்படிங்கிறவர் வந்து அவர் வந்து இந்த வழக்குல வந்து அவர் வந்து ஆஜராகி வந்து வழக்கு நடத்திருக்காரு. சத்யச்சந்திரன் அவர் இது பண்ணியிருக்காரு. திலகேஸ்வரன் அவர் அவர் வந்து நடத்தியிருக்காரு. அப்புறம் ராதாகிருஷ்ணன் சார் அவர் வந்து நடத்தியிருக்காரு. டெல்லியில வந்து இப்போ பார்த்தோம்னா ராகுல் சியாம் அப்படிங்கிறவர் ஒரு டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ். இவங்க இது மாதிரியான இதெல்லாம் இதை மாதிரி இருக்கு. இன்னும் நிறைய தோழர்கள் வந்து இதுல வந்து என்னன்னா இது பண்ணி வேலை பார்த்து இதுல பின்னணியில வந்து என்னன்னா மிகப்பெரிய உழைப்பை வந்து செலுத்தியிருக்காங்க.
அதனுடைய எல்லா பேர்த்தினுடைய ஒரு கூட்டு உழைப்பு தான் இந்த முடிவு. ஆனா இதை வந்து பெரிய அளவுல வந்து அதை வந்து இடைவிடாத அந்த சட்ட போராட்டம் தொடர்ச்சியா சோறு இல்லாம நடத்துனதை வந்து நம்ம ஐயா ரத்னம் அவர்கள்.
இது ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமை. இந்த கொடுமைக்கு நீதி கிடைப்பதற்காக மிக நீண்ட போராட்டம். நீங்க சொன்னது போல இந்த போராட்டத்துல பல்வேறு அரசியல் பின்னணியை கொண்டவர்கள், குறிப்பாக இடதுசாரிகள் இந்த போராட்டத்தில் முன்னின்று இந்த வெற்றியை பெற்று தந்திருக்கிறார்கள். மீண்டும் எங்கள் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்காக நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.